இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அவரது இந்திய பயணம் வரலாற்றில் மிக முக்கிய இடத்தை பிடிக்கும் என்றும் இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை மேம்படுத்தும் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தாம் இலங்கை பயணம் மேற்கொண்டதையும் அப்போது இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயகேவுடன் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து ஆரோக்கியமான விவாதம் மேற்கொண்டதையும் நினைவு கூர்ந்தார். இந்த சந்திப்பின் போது கல்வி, தொழில்நுட்பம், புத்தாக்கம், மீனவர் நலன் உள்ளிட்ட விவகாரங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர். இரு நாடுகளின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்து செயல்பட இந்தியா உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். ஒவ்வொரு பழங்குடியின கிராமத்தையும் தற்சார்புடையதாக மாற்றுவதை இலக்காக கொண்ட ஆதி கர்மயோகி அபியான் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்தார். தலைநகர் புதுதில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஆதி கர்மயோகி அபியான் குறித்த தேசிய அளவிலான கருத்தரங்கில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அப்போது இந்த திட்டம் தேசத்தின் வளர்ச்சி பயணத்தில் பழங்குடியினரும் பங்கேற்பதை உறுதி செய்வதாகவும் இதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் அனைத்து பழங்குடியின கிராமங்களையும் சென்றடையும் என்றும் குறிப்பிட்டார். இந்தியா வந்துள்ள பிரேசில் துணை அதிபர் ஜெரால்டோ அல்க்மின் மத்திய வெளியுறவு அமைச்சரை சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, சுகாதாரம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசித்தனர். பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பீகாருக்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் பாஜக சார்பில் சரண் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கியதன் மூலம் பிரதமர் narendramodi ஜம்மு காஷ்மீரை தேசிய நீரோட்டத்தில் இணைத்திருப்பதாக கூறினார். ஆனால் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் காஷ்மீரை தீவிரவாதிகள் தங்கள் கூடாரமாக பயன்படுத்தியதாக விமர்சித்தார். பீகாரை காட்டு ஆட்சியிலிருந்து நிதிஷ்குமார் காப்பாற்றியதாக குறிப்பிட்ட அமித்ஷா கடந்த பதினோரு ஆண்டுகளில் பீகார் முன்னேற்றத்திற்காக மத்திய மாநில அரசுகள் இணைந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டதையும் சுட்டிக்காட்டினார். ராணுவ தளவாடங்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் தற்போது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாசிக்கில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் தேஜஸ் எம் கே ஒன் ஏ போர் விமானத்தை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். மேலும் ஹெச் டி டி ஃபார்ட்டி பயிற்சி விமானத்திற்கான இரண்டாவது உற்பத்தி வரிசையையும் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் பேசிய அவர் நாசிக் பிரிவில் தயாரிக்கப்பட்ட சுகோய் முப்பது மற்றும் ஹெச் டி டி நாற்பது விமானங்களின் திறனை பாராட்டி பேசினார். இந்த ஜெட் விமானங்கள் பாதுகாப்பு துறையில் நாட்டின் தற்சார்பின் சிறகுகளை பிரதிபலிப்பதாக கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு முன்பு அறுபத்தி ஐந்து முதல் எழுபது சதவீதம் பாதுகாப்பு உபகரணங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன என்றும் தற்போது அத்தகைய உபகரணங்களில் அறுபத்தி ஐந்து சதவீதம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன என்றும் அவர் கூறினார்.
சாதி அடிப்படையிலான ஆணவ படுகொலைகளை தடுக்க ஆணையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் இன்று உரையாற்றிய அவர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோர் சீர்திருத்த சிந்தனைகளை தமிழ் மண்ணில் விதைத்ததை நினைவு கூர்ந்தார். கல்வி, வேலைவாய்ப்பு, அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம அதிகாரம் ஆகியவற்றை தருவதன் மூலமே யாவரும் ஒருவரே என்பதை உருவாக்க சில இயக்கங்கள் போராடியதையும் நினைவு கூர்ந்தார். அனைத்து விதமான ஆதிக்க மனப்பான்மைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் ஆதிக்க எதிர்ப்பும் சமத்துவ சிந்தனையும் கொண்ட மானுடத்தை உருவாக்குவதற்கான ஓர் இயக்கமாக முன்னெடுப்பை மேற்கொள்ள வேண்டியது நம் அனைவரது கடமை என்றும் அவர் கூறினார். இதுகுறித்து தேவையான பரிந்துரைகளை அளிப்பதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கே என் பாஷா தலைமையில் ஆணையம் அமைக்கப்படும் என்றும், சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் அறிஞர்களை கொண்ட இந்த ஆணையம் பல்வேறு தரப்பிலும் கருத்துக்களை பெற்று உரிய பரிந்துரைகளை அரசுக்கு வழங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டு தனி சட்டம் இயற்றப்படும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்திற்கு திமுக அரசின் அலட்சிய போக்கே காரணம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய பிரதேசத்தில் நிகழ்ந்த குழந்தைகள் மரணம் மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறினார். இருமல் மருந்து தயாரித்த காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீசன் ஆலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எந்தவித சோதனையும் அரசு சார்பில் நடத்தப்படவில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியில் பதினோரு சதவீதம் வெற்றி பெற்று விட்டதாக கூறும் திமுக ஆட்சியில் நாட்டிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் விமர்சித்துள்ளார். சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜல் ஜீவன் திட்டம், தேசிய நெடுஞ்சாலை திட்டம் உள்ளிட்டவற்றில் முறைகேடு நடைபெற்றுள்ள நிலையில் அதனை மறைக்கவே மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று திமுக அரசு குற்றம் சாட்டுவதாகவும் கூறினார்.